ஹே ஃபோக்ஸ், வணக்கம். NammaTalkies Tamil உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ ஒரு மாசமா என்னால் வந்து வீடியோஸ் போட முடியல. பல குக்கரி வீடியோஸ் பார்த்தேன், நிறைய பேர் என்கரேஜ் பண்ணீங்க, வீடியோஸ்லாம் நல்லா வந்திருக்குன்னு. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு காணொலி நம்ம பார்க்க போகிறோம். குக்கரி வீடியோஸும் இந்த மாதத்துலேருந்து திருப்பி கண்டினியூ பண்ணலான்னு இருக்கேன். ஒரு மாதம் வந்து ஒரு சில காரணங்கள்னால வீடியோஸ் போட முடியல. ஸோ இன்னைக்கு நாம பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான ஒரு காணொலிங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து NEP, அதாவது வந்து NEPங்கிறது வந்து நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி. இந்த நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி வந்து ஆக்சுவலாக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ஸும் வந்து பின்பற்றணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்திருந்தது. இந்த அறிவிப்பை வந்து முற்றிலுமாக வந்து நம்ம திமுக அரசோ இல்லை மற்ற எதிர்கட்சிகளும் கூட தமிழ்நாட்டில் வந்து இதை வந்து கடுமையாக எதிர்த்திருந்தாங்க. இப்படி இந்த காணொலி வந்து அரசியல் காணொலி இல்லை. உங்களுக்கு வந்து NEPனா என்னது ஆக்சுவலாக, ஏன்னா வந்து நம்மளுக்கு தேவையானது வந்து இது நிஜமாவுமே ஹிந்தி திணிப்பா இல்லை வந்து சும்மா அரசியலாக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த காணொலியில பார்க்க போறோம். NEPல வந்து பல விஷயங்கள் இருக்குங்க. நீங்க NEPன்னு வந்து கூகுள் போடுங்க, இல்லை வந்து ChatGPT போடுங்க, எது வேணா போடுங்க. பட் இந்த காணொலி வந்து குறிப்பா வந்து இது வந்து ஹிந்தி திணிப்பா அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ NEPல வந்து லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா வந்து நீங்க வந்து 3 லாங்குவேஜ் படிப்பீங்க. அதுல வந்து 2 லாங்குவேஜ் வந்து நேட்டிவ் டு இந்தியாவா இருக்கணும். ஸோ இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா ஒரு லாங்குவேஜ் வந்து தமிழ், இன்னொரு லாங்குவேஜ் வந்து it has to be an Indian language native to India. மூணாவது வந்து ஆப்வியஸ்லி இங்கிலீஷ். இப்போ சிபிஎஸ்சியில் எல்லாமே NEP தான் ஃபாலோ பண்ணுறாங்க, மும்மொழி கொள்கை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸ்டேட் போர்டில் வந்து யாரும் வந்து ஹிந்தி வந்து கற்றுக் கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ இந்த மும்மொழி கொள்கை வந்து ஹிந்தியை வந்து திணிக்குமா அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில் நம்ம வந்து ரெஸ்ட் ஆஃப் the வீடியோவில் நம்ம இதை பார்க்க போகிறோம். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஸ்டேட் போர்ட் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்கள் வீடு பக்கத்தில் வரலையோ இல்லை உங்கள் தெருவுலையோ ஏதாவது சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட் இருந்தாங்கன்னா அவர்கிட்ட போய் பேசுங்க. ஆக்சுவலாக வந்து இந்த NEP பாலிசியில் லாங்குவேஜ் பாலிசி என்னவா இருக்குது அப்படின்னு, இந்த தேர்ட் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? உங்களுடைய first language, second language Tamil, இங்கிலீஷாக வந்துடும் ஸ்டேட் போர்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. சிபிஎஸ்சி பசங்கள்லாம் தேர்ட் லாங்குவேஜ்னு ஒன்று படிப்பாங்க. அது வந்து சான்ஸ்கிரிட் படிப்பாங்க, இல்லை ஹிந்தி படிப்பாங்க. ஸோ அதுதான் இந்த தேர்ட் லாங்குவேஜுங்கிறது. அதாவது தமிழை செகண்ட் லாங்குவேஜாக எடுத்துட்டு இருக்கிறவங்க வந்து ஹிந்தியவோ சம்ஸ்கிருதத்தையோ வந்து தேர்ட் லாங்குவேஜாக படிப்பாங்க. ஆனால் வந்து ஸ்டேட் போர்ட் ஸ்கூல்ஸில் வந்து இந்த இது கிடையாது, 2 லாங்குவேஜ் தான். ஸோ நான் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலில் தான் படித்தேன். நான் வந்து இப்போ தமிழ் என்னுடைய மெயின் லாங்குவேஜாக இருந்தது, Tamil and English. Third language வந்து நான் வந்து ஹிந்தி படித்தேன். 3 இயர்ஸ் தான் படிக்கணும். ஆக்சுவலாக இந்த தேர்ட் லாங்குவேஜ்னு வந்து சொல்லப்படுறது NEPல வந்து எந்த விதமான ஹிந்தி திணிப்பு அப்படின்னு வந்து ஒரேடியா நம்ம வந்து இதை வந்து அரசியல் பண்ணிட முடியாது. ஏன்னா இந்த லாங்குவேஜை வந்து நீங்க 3 இயர்ஸ் படிச்சா போதும். இப்போ இதை வந்து ஹிந்தி வந்து நீங்க வந்து தேர்ட் லாங்குவேஜா இருந்ததுன்னா நீங்க வந்து அந்த ஹிந்தியை 6th standard, 7th standard, 8th standard படிச்சா போதும். ஆக்சுவலா சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் NEP வந்து ஸ்டேட் போர்ட் ஸ்கூல்ஸ் ஃபாலோ பண்ணாலும் அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ நான் வந்து ஹிந்தி வந்து 6th, 7th and 8th ஸ்டாண்டர்ட்ல படித்தேன். ஆக்சுவலாக வந்து நான் படித்த ஹிந்தி வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆக்சுவலாக 6th ஸ்டாண்டர்டில் கஷ்டமாக இருந்தது. 7th and 8th பரவாயில்ல. ஆக்சுவலாக பை ஹார்ட் பண்ணி I used to write the exam and all that. But ஓரளவுக்கு எனக்கு ஹிந்தி பேசிக் ஃபவுண்டேஷன் வந்துருச்சு. ஸோ இது நான் 12th standard முடிச்ச பிறகு நான் வந்து காலேஜ் வந்து பெங்களூர்ல பண்ணேன். பெங்களூர்ல பண்ணும்பொழுது நான் ஹாஸ்டல்ல தங்கும்பொழுது பீகார், கல்கடா, டெல்லி இந்த மாதிரி பல ஊர்லேருந்து வந்து மக்கள் தங்கியிருந்தாங்க ஹாஸ்டல்ல. இவங்க எல்லார் கூடயும் கம்யூனிகேட் பண்றதுக்கு நான் வந்து படிச்ச ஹிந்தி, அதாவது 3 வருஷம் தான் நான் படித்தேன். எந்த ஹிந்தி திணிப்பும் என் மேல யாரும் வந்து திணிக்கல. இதுல வந்து பெரும்பாலும் மறைக்கப்படுற உண்மை என்னன்னா, இந்த லாங்குவேஜை வந்து நீங்க வந்து நம்ம ஃபுல்லாவே திணிக்கிறோம் அப்படிங்கிறது. ஆக்சுவலா உண்மை அது கிடையாது. உண்மை என்னன்னா, நம்ம வந்து ஒரு 3 வருஷத்துக்கு வந்து இந்த தேர்ட் லாங்குவேஜ் படிச்சா போதும். இதுல வந்து ஹிந்தி திணிப்பு அப்படின்னு வந்து இது அரசியல் ஆக்குறது நியாயமா அப்படிங்கிறத நம்ம அடுத்தது பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த தேர்ட் லாங்குவேஜ் வந்து நீங்க 3 வருஷம் படிச்சா போறோம். இந்த 3 வருஷம் நீங்க எந்த பாஷை படிச்சாலும் சரி, நீங்க ஹிந்தி படிக்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல தமிழோ தெலுங்குவோ கன்னடாவோ படிக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த பாஷை வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல ஹெல்ப் பண்ணும். பட் ஏன் இதை வந்து ஹிந்தி திணிப்பு அப்படின்னு எல்லா கட்சிகளும் சொல்றாங்கிறத அப்ப நம்ம ரெஸ்ட் ஆஃப் காணொலியில பார்க்க போறோம். ஸோ இப்போ நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஸ்கூல்ஸ்ல தமிழ் கொடுத்துருவாங்க மெயின் லாங்குவேஜா. இப்போ அடுத்தது வந்து என்ன லாங்குவேஜ் கொடுக்கணும்? 2 languages native to India அப்படிங்கிறது தான் இந்த மும்மொழி கொள்கை NEP policy சொல்லுது. ஸோ இப்போ நீங்க வந்து தெலுங்கு கொடுத்தா ஏன் கன்னடா கொடுக்கலன்னு வரும், கன்னடா கொடுத்தா ஏன் வந்து மலையாளம் கொடுக்கலன்னு வரும், மலையாளம் கொடுத்தா ஏன்டா ஒடியா கொடுக்கலன்னு வரும், இல்லை மராட்டி வரும், பெங்காலி வரும், மாதிரி போயிட்டே இருக்கும். அதாவது வந்து ஸ்டேட் லாங்குவேஜஸ் வந்து எல்லா ஸ்கூல்ஸாலையும் கொடுக்க முடியாது. ஏன்னா உங்களால டீச்சர்ஸே தேட முடியாது. ஸோ அடுத்தது என்ன பாஷை நம்மளுக்கு லெஃப்ட் அவுட்டு, நம்ம வந்து one of the official languages, அதாவது வந்து Hindi main languages, widely spoken language Hindi அப்படிங்கிறத கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு ஸ்டேட் போர்ட் ஸ்கூல்ஸ் வந்து தள்ளப்படுவாங்க. இது வந்து கண்டிப்பா உண்மைதான். ஸோ இதை வந்து நீங்க வந்து ஹிந்தி திணிப்பு எங்கள் மக்கள் மேல ஹிந்தியை திணிக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மை இல்லை. ஏன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி 3 வருஷம் படிச்சா போதும். ஆனா மறைமுகமான ஒரு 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 forcing Hindi into the state வந்து கண்டிப்பா இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து நீங்க 3 வருஷம் படிச்சாலுமே கட்டாயமா எல்லா மாணவர்கள் மாணவிகளுக்கும் 3 வருஷம் அந்த ஹிந்தியை படிக்கிறதுனால கண்டிப்பா அந்த ஹிந்தியுடைய அந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் வரும் அப்படிங்கிறது தான் வந்து அரசியல்வாதிகள் பயப்படுறாங்க. ஆனா இதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அரசியல் ஆக்கணுமா அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. நீங்க வந்து ஒரு உண்மையான அரசியல்வாதி, மக்கள் மேல உண்மையான அக்கறை உள்ள ஒரு அரசியல்வாதியா இருந்ததுன்னா என்ன பண்ணிருப்பாங்க தெரியுமா? ஏன்னா வந்து நம்ம எல்லாம் பேசலாம், ஜாப்பனீஸ் படிக்கலாம், கொரியன் படிக்கலாம் அப்படின்னு. மும்மொழி கொள்கையை மாத்த சொல்லுங்க, போய் மோடியை போய் பாருங்க, போய் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பேசுங்க, மும்மொழி கொள்கையை மாற்றுங்க, நாங்கள் மும்மொழி கொள்கையை ஒத்துக்கிறோம், ஆனால் வந்து 2 லாங்குவேஜஸ் நேட்டிவ் டு இந்தியான்னு வைக்காதீங்க. Let the other language be Japanese or Korean or leave it to the state. It need not be a native language of India, it can be any language அப்படின்னு வந்து கோட்டுருங்க. நாங்கள் வந்து NEP பாலிசியை ஒபே பண்ணுறோம், இல்லை வந்து ஒரு எக்ஸெப்ஷன் கொடுத்துருங்க ஸ்டேட்ஸுக்கு, சதர்ன் ஸ்டேட்ஸுக்கு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபைட் பேக் பண்ணுறீங்களா? அதுவும் இல்லை. இந்த உண்மையும் பல மக்களுக்கு தெரியாது. மும்மொழி கொள்கைனா என்னமோ நம்ம எல்லாத்தையுமே ஹிந்தியில படிக்க போற மாதிரி பல பேர் நினைச்சுக்கிறாங்க. உண்மை அது இல்லை. நீங்க உங்களுடைய தமிழ்லயே படிக்கலாம். இன்ஃபேக்ட் நீங்க first standard to fifth standard வந்து நீங்க தமிழ்ல படிக்கணும்னு விருப்பப்பட்டா கூட இது இருக்கு, இடம் இருக்கு. ஸோ அதனால வந்து இது கண்டிப்பா வந்து அந்த 3 வருஷம் மட்டும் நீங்க ஸ்கூல் எவ்வளவு வருஷம் படிக்கிறீங்க? 12 வருஷம் படிக்கிறீங்க, 2 வருஷம் எல்கேஜி யூகேஜி சேர்த்து 14 வருஷம் நீங்க படிக்க போற ஸ்கூல்ல 3 வருஷம் வந்து ஒரு தேர்ட் லாங்குவேஜ் படிக்க போறீங்க. அது ஹிந்தியா இருக்கலாம், இல்ல சான்ஸ்கிரிட்டா இருக்கலாம். பெரும்பாலும் எல்லா சிபிஎஸ்இ ஸ்கூல்ஸும் அந்த லாங்குவேஜ் தான் கொடுப்பாங்க. ஏன்னா அண்டர் the NEP policy அது மட்டும்தான். நீங்க தமிழ்நாடுல உட்காந்துக்கிட்டு தெலுங்கு படி, கன்னடா படி, ஒரு ஒரு பாஷையும் கொடுத்துட்டு இருக்க முடியாது. ஸோ பெரும்பாலும் எல்லா ஸ்கூல்ஸும் வந்து ஹிந்தி இல்லை சம்ஸ்கிருதம் தான் கொடுப்பாங்க. ஸோ அதனால இதை 3 வருஷம் படிக்கிறதுனால மக்கள் வந்து மாறிடுவாங்க, தமிழை மறந்துடுவாங்க, அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. கண்டிப்பா இது வந்து மக்களை வந்து திசை திருப்பக்கூடிய வந்து ஒரு அரசியல் சூழ்ச்சியா தான் நான் பாக்குறேன். இந்த காணொலி நான் எதுக்கு போட்டேன்னா, மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அவங்களுடைய குழந்தைகள் வந்து ஒரு 3 வருஷம் ஹிந்தியோ சான்ஸ்கிரிட்டோ படிக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான். அவங்க ஸ்கூல் முடிச்சுட்டு தமிழ்நாட்டில் இருக்க போறதில்ல, நார்த் இந்தியாவில் போய் படிக்கிறதா இருந்தாலும் சரி, நார்த் இந்தியாவில் போய் வேலை பார்க்கறதா இருந்தாலும் சரி, அவங்க வந்து கண்டிப்பா வந்து இந்த ஹிந்தி லாங்குவேஜ் வந்து உதவும். அதே மாதிரி அந்த ஊர்லயும் வந்து அவங்க வந்து கொஞ்சம் மாற்றங்கள் கொண்டு வரலாம். கண்டிப்பா அந்த NEP பாலிசியில கொஞ்சம் மாற்றங்கள் கொண்டு வரலாம். ஆக்சுவலா சென்ட்ரல் கவர்மெண்ட்டை போய் ரெப்ரசென்ட் பண்ணலாம். இதுல வந்து சம் எக்ஸெப்ஷன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு நீங்க வந்து ரெப்ரசென்ட் பண்ணலாம். கண்டிப்பா இந்த NEP பாலிசின்னு பாத்தீங்கன்னா வித் சம் எக்ஸெப்ஷன்ஸ் கண்டிப்பா இது வந்து மக்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது எந்த விதமான வந்து ஹிந்தி திணிப்போ இல்லை தமிழ் எதிர்ப்போ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. 3 வருஷம் தான் படிக்க போறீங்க, 14 வருஷம். இன்ஃபேக்ட் நான் வந்து 6th 7th 8th வந்து ஹிந்தியை படிச்சுட்டு நான் வந்து பெங்களூர் போகும்போது நான் வந்து நிறைய பசங்க ஹிந்தி பசங்க இருந்தாங்க. ஹிந்தியை நான் ஆக்சுவலாக ஃபுல்லாகவே ஹிந்தி மறந்துட்டேன். ஆக்சுவலாக ஹிந்தியை மறந்துட்டேன். நான் ஆக்சுவலாக ஹிந்தியை மறந்துட்டேன். பட் அங்கே அவர்களோட வந்து இன்ட்ராக்ட் பண்ணும் பொழுது நான் ஸ்கூல்ல படித்த அந்த 3 வருஷம் படித்த ஹிந்தி வந்து எனக்கு திருப்பியும் வந்து ஞாபகத்துக்கு வந்தது. மறுபடியும் வந்து என்னோட ஹிந்தி வந்து இம்ப்ரூவ் ஆச்சு. நான் அந்த பெங்களூர்ல இருந்ததுனால மட்டும்தான் என்னுடைய ஹிந்தி இம்ப்ரூவ் ஆச்சு. ஆனால் அதுக்கு உண்டான ஃபவுண்டேஷனை வந்து அமைச்சு கொடுத்தது வந்து இந்த NEP policy. So இந்த காணொலியை வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். இன்னும் வேறு சில இன்ட்ரெஸ்டிங்கான காணொலிஸ் வந்து NammaTalkies மூலமா போடலான் இருக்கேன். இந்த காணொலி எப்படி இருக்கு அப்படிங்கறத சொல்லுங்க. தயவு செஞ்சு உங்க ஃபீட்பேக் கொடுங்க. வீடியோ நல்லா இருந்தா நல்லா இருக்கு சொல்லுங்க, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுங்க. நன்றி மக்களே, மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.